நம்ம அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு தேவேந்திர வேளாளருக்கும் பறையர்களுக்கும் சீமான் தான் கேட்கிறாரு. பட்டியல் வெளியேற்றத்தை பண்ணணும்னு தேனியில சீமான் தான் மாநாடு போடுறாரு. நம்ம இதெல்லாம் செய்யாம உள்ள போனோம்னா நம்ம பாப்புலாரிட்டியும் நம்மளை மாற்றுன்னு நினைக்கிறோம் ஓட்டும் கடைசியில் சீமானுக்கு போய் நிற்கும். எப்பா இதை சொல்லுப்பா, அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டால பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு நஷ்டம், அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றாருப்பா. விஜய்க்கு நிலைப்பாடு என்னப்பா? இருபது சதவீதம் பறையர் தேவேந்திர குலம் மக்கள் இருக்கிறாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் அதுக்கு வந்து இன்னைக்கு அவங்களுக்கு பாதிக்கப்படுறாங்க. சீமான் ஒவ்வொரு காலேஜா லிஸ்ட் எடுத்து போட்டு என் மக்களுக்கு குறையுது, அதனால என் மக்களுக்கு அஞ்சு சதவீதத்தை கூட்டி கொடுன்னு தெளிவாக கேட்கிறாரு. அப்போ இதுல விஜய்க்கு நிலைப்பாடு இல்லைன்னா அந்த மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? இப்போ நீங்க உள்ஒதுக்கீடு விஷயத்துல ஸ்டாலின்ட்ட பிறமொழியாளர்களும் அருந்ததியர்களும் கன்சால்டேட் ஆவாங்க. சீமானுக்கு பறையர் தேவேந்திர குல வேளாளர் வாக்கு, அதிமுக போட்டவன் வாக்கு சீமானுக்கு போகும். இதுதான் இங்க நிலைமை. அதே மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுக்கணும், எடப்பாடியும் சி வி சண்முகம் பண்ணது தப்புன்னு சீமான் சொல்றாரு. பண்டார் திராவிடர் குயவர் போன்ற சமூகங்கள், போயர் ஒட்டர் போன்ற சமூகங்கள் நமக்காக தான் சீமான் பேசுறாருன்னு சீமானை பாராட்டுவான். சீமானை பிடிக்க நாலு பிடிக்காத நாலு பேர் பேசுவான். விஜய்க்கு மனச்சாட்சிக்கே நான் விட்டுறேன், சீமானோட மிக குறைஞ்ச ஓட்டு எடுத்து அசிங்கப்பட வேண்டியது இருக்கு இருக்கும். ஸோ களத்தை விட்டு விலகி போறது சி விஜய்க்கு நல்லது. Go back, there is no going பேக்னு சொன்னாரு. உள் மனசுக்குள்ள திருப்பி போக வேண்டிய சூழ்நிலை வரும்னு ஒரு உள் மனசு சொன்னனாலதான் கோயிங் பேக் இல்லைங்கிறத சொன்னாரு. ஏன் கோயிங் பேக் இல்லைங்கிறத சொல்லணும்? ஒரு வேளையில அது வந்துருமோன்னு அவர் உள்ளுக்குள்ள கருதினாரு. இன்னைக்கு அது வந்துட்டு அதைத்தான் அந்த திரைப்பட கலைஞர்கிட்ட நடிகைகிட்ட ரிசல்ட்டை பார்த்துட்டு போவேன்னு சொல்றாரு. உண்மையிலே ரிசல்ட் பார்க்கறதுக்கு முன்னாடியே அவர் ரிட்டர்ன் பேக் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, ஏன்னா கிளாரிட்டி இல்லை.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
சார், சீமான் அவர்கள் தன்னை மக்கள் எத்தனை முறை வந்து தோற்கடித்தாலும் நான் மக்களுக்காக மக்களுக்காக எத்தனை முறை வேணாலும் தேர்தல் தனித்தே போட்டியிடுவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஆரம்ப காலத்திலேருந்து இன்று வரை வந்து சொல்லிட்டு வராரு. இதே சர்வாய் தற்போது வந்து களத்திற்கு வந்திருக்கக்கூடிய விஜய் அவர்கள் வந்து சமீபத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் முடிவுகளை கொண்டு தான் நான் சினிமாவுக்கு திரும்புவதா இல்லையா அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த இரண்டு பேருக்கும் உள்ள வித்தியாசம் வந்து மக்களை தெள்ள தெளிவாக இந்த மூலம் தெரிய வருது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
இதுதான் தெளிவா ஜான் ஆரோக்கியசாமி, ஆதவ் அர்ஜுனா எல்லாருமே கேட்டுக்கிடுங்க. விஜய் ப்ரோ நீங்களும் கேட்டுக்கிடுங்க. எதுவுமே நான் உண்மைக்கு புறம்பா சொல்ல மாட்டேன், பொய்யா சொல்ல மாட்டேன். அஜித் ரசிகர்கள், சிவகார்த்திகேயன் ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள், சிம்பு ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள், தென் கார்த்தி ரசிகர்கள், விக்ரம் ரசிகர்கள், எல்லா திரைப்பட கலைஞர்கள் ரசிகர்கள், ரஜினி கமல் ரசிகர்கள் உட்பட எல்லா திரைக்கலைஞர்களும், பொதுவான தமிழ் சினிமா ரசிகர்களும், நம்மளை மாதிரி பொதுவான தமிழ் சினிமா ரசிகர்களும் எல்லாருமே கேட்டுக்கிடுங்க. ஏன்னா மொத்த தமிழ் சினிமா ரசிகர்களில் விஜய் ரசிகர்கள் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் இருப்பாங்க. அதை விட பல மடங்கு மற்ற எல்லா நடிகர்களுக்கு ரசிகர்கள் இருப்பாங்க. அஜித் ரசிகர்கள் விஜய் ரசிகர்களுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டாக இருப்பாங்க. சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் இன்னைக்கு எல்லா தரப்பையும் அரவணைச்சு பெரிய அளவுக்குள்ளே வராங்க. சிம்புக்கு ஒரு பெரிய ரசிகர் கூட்டம் இருக்குங்கிறத நான் தக் லைஃப் பட விழாவிலே பார்த்தேன். தனுஷ் ரசிகர்கள் பலத்தில் இன்னைக்கு அவர் படங்களுக்குன்னு ஒரு மினிமம் கேரண்டி போயிட்டு இருக்குது. இப்படி எல்லா நடிகர்களுக்குமே இன்னைக்கு வந்து ரசிகர் பலம் இருக்குது. இந்த நடிகர்கள் ரசிகர்களும் நான் சொல்றது உண்மையா பொய்யாங்கிறத அன்னப்பரமம் பறவை போல எடுத்து பார்த்து உண்மையாக உணருங்க. ஏன்னா விஜய் வந்து ஆர்கனைஸ்டாக தன் ரசிகர்களை வச்சு எனக்கு எதிராக வதந்திகளை பரப்புறதும், எனக்கு என்ன எனக்கு எதிராக தேவையற்ற பிரச்சாரங்களை பயன்படுத்துறதும், ஒரு சின்ன தம்பியை பயன்படுத்தி அவரே ராஜ்மோகன் போன்றவர்கள்லாம் புகழ்ந்து மேடைகளை பேசி பண்ணுறான்னா விஜய்க்கு என்னோட உண்மை சுடுது, விஜய்க்கு என்னுடைய கருத்துக்கள் வந்து அவரை அதிர வைக்குது. நான் அவரை அம்பலப்படுத்துறல அவர் அவர் என் மேலே உள்ள கோபத்தில் ஆட்களை தூண்டி விட்டு எனக்கு எதிராக விமர்சனங்களை வைக்கிறார். நான் நியாயமாக தான் வைப்பேங்கிறத விஜய் புரிஞ்சுக்கிடணும். அதனால தான் அவருக்கு பிறந்த நாளிலே சகோதரர் விஜய் நல்ல ஆரோக்கியத்தோடு நீண்ட நாள் வாழ்கன்னு மனப்பூர்வமாக நான் வாழ்த்தினேன். ஏன்னா அவர் மேலே we are nothing against Vijay. அந்த தவறுகளையும் உங்களோட தப்பான வியூகங்களையும் உங்களுடைய டக்கால்ட்டி வேலைகளையும் நான் ஆதாரத்தோட நான் சொல்கிறேன். விஜய்க்கு இரநூறு முப்பத்தி நாலு தனிச்சு போட்டியிடுறதுக்கு துணிச்சல் இல்லை. அந்த துணிச்சல் கமலஹாசன் மாதிரி இருந்திருக்கும்னா லெட்டர் பேட் கட்சியை அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு முப்பத்தொம்போதுலேயும் போட்டியிடாமல் இருந்திருக்க மாட்டார். முப்பத்தொன்பதுல அவர் போட்டிக்கிட்டு இருக்கணும். அதுக்குள்ள ப்ரிப்பரேஷனை பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டு கமலஹாசன் பண்ணார் இல்லையா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில், அதே வேலையை இருபத்தி நாலில் பண்ணியிருக்கணும். கமலஹாசன் துணிச்சலாக டிவி பெட்டியை உடச்சி திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம்னு சொல்லி முப்பத்தொம்போது போட்டார். ஒன்று ரெண்டு குறைஞ்சு தான் போட்டிருப்பாரு, என்றாலும் முப்பத்தொன்று துணிச்சலாக போட்டார். அந்த துணிச்சல் வந்து விஜய்கிட்ட இல்லை. இதை அனைத்து நடிகர்கள் ரசிகர்களும் இதை புரிஞ்சுடுங்க. விஜய் ரசிகர்கள் என் மேலே கோவப்படலாம், நாங்கள் அப்படி சொன்னோம் இப்படி சொன்னோம், நாங்கள் இருபத்தாறு தான் எங்களுக்கு புரியணும். அப்போ ஏன் நீ இருபத்தி நாலுல லெட்டர் பேட் கட்சியை வச்சுக்கிட்டு சிஏ எதிர்ப்புங்கிற ஒரு இதை சொன்ன? அப்போ இந்த இடத்துக்குள்ள அஜித் ரசிகர்களும் சிவகார்த்தி ரசிகர்களும் இந்த உண்மையை உணரணும். படம் ஓடுறதுக்காக பீஸ்ட் படத்தில் முஸ்லீம்கள் சாபம் விட்டதுக்காக ஒரு லெட்டர் பேட் கட்சியை வச்சுக்கிட்டு சிஏ எதிர்ப்புன்னு முஸ்லீம்களை, இந்திய முஸ்லீம்களை, இந்திய முஸ்லீம்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, தமிழக முஸ்லீம்களை, கேரளா முஸ்லீம்களை, கர்நாடகா முஸ்லீம்களை, ஆந்திர முஸ்லீம்களை பீஸ்ட் படத்துக்கு அவங்க எதிராக போய் சாபம் போட்டதுனால அதை நியூட்ரலைஸ் பண்ணதுக்கு நீ உன் சினிமா லாபத்துக்காக சிஏ எதிர்ப்புன்னு ஒரு லெட்டர் பேட் கட்சியை வச்சுக்கிட்டு கேண்டிடேட் போடாமல் விஜய் பண்ணார். இது சரியா தப்பாங்கிறத அஜித் ரசிகர்கள் மக்கள்கிட்ட சொல்லட்டு, சிவகார்த்தி ரசிகர்கள் மக்கள்கிட்ட சொல்லட்டு, சிம்பு ரசிகர்கள் மக்கள்கிட்ட சொல்லட்டு, சிவ இவங்க தனுஷ் ரசிகர்கள் மக்கள்கிட்ட சொல்லட்டு, பிரசாந்த் ரசிகர்கள் மக்கள்கிட்ட சொல்லட்டு, கார்த்திக் ரசிகர்கள், சூர்யா ரசிகர்கள் இவங்கெல்லாம் மக்கள்கிட்ட இந்த நிலைமை வந்து நான் சொல்றது சரியா தவறான்னு சொல்ல சொல்லட்டு. ஏன் சிஏ எதிர்ப்பு மட்டும்தான் நாட்டில் பிரச்சனையா? வேற பிரச்சனையே நாட்டில் இல்லையா? அப்போ அந்த உள்நோக்கத்தை அவங்க புரிஞ்சுக்கிட்டு, ரஜினி ரசிகர்களும் கமல் ரசிகர்களும் கூட இதை புரிஞ்சுக்கிட்டு என்னோட கருத்து சரியா தப்பாங்கிற சொல்லட்டு. இது விஜய்க்கு முத நிலைப்பாடு. கட்சி ஆரம்பிச்சுட்டு முப்பத்தொம்போதுலையும் கேண்டிடேட் போடாமல் லெட்டர் பேடாக இருந்தார். சிஏ எதிர்ப்புன்னு ஒரு லாபத்தை முஸ்லீம்கள் மத்தியில் அவங்கள திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு அறிக்கையை மட்டும் விட்டுக்கிட்டு பேசாமல் இருந்தார். அடுத்து விக்கிரவாண்டி எலெக்ஷன் வருது. அங்கே வன்னியர் பறையர் போலரைசேஷன் வருது. நீங்கள் துணிச்சலான ஆளுன்னா வன்னியர் பறையர் போலரைசேஷனுக்கு இடையில சீமான மாதிரி களத்துக்குள்ளே நின்றுக்கணும். என்ன வருது வரலங்கிறது வேற. சீமான் இதே விக்கிரவாண்டியில் ஒன்றரை பர்சன்ட் தான் எடுத்தார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு இருபத்தொன்னுக்கு முன்னாடி நடந்த இடைத்தேர்தலில் ஒன்றரை பர்சன்ட் தான் எடுத்தார். ஆனால் களத்துக்குள்ளே நின்னதுனால இன்னைக்கு வட தமிழகத்துக்குள்ள ஏழு எட்டு சதவீத வாக்குக்கு அவர் உயர்ந்துட்டார். களத்துக்குள்ளே நிற்பார், மக்களோட நிற்பாருன்னு உயர்ந்துட்டார். இப்பவும் அஞ்சரை பர்சன்ட் தான் ஓட்டு எடுத்தார்னாலும் கூட எடப்பாடி மாதிரி ஒதுங்கல்ல, விஜய் மாதிரி வன்னியர் பறையர் போலீஸ் ஸ்டேஷனை கண்டு பின்னங்கால் பரடி பட ஓடலை. போலீஸ் ஸ்டேஷனை கண்டு விஜய் ஓடிட்டாரா இல்லையாங்கிறத சிம்பு ரசிகர்களும் தனுஷ் ரசிகர்களும் மக்கள் மத்தியில் கொண்டு செல்லணும். அதான் என்னோட எதிர்பார்ப்பு. ஏன்னா அவங்க கொஞ்சம் ரசிகர் பலத்தை வச்சு எனக்கு எதிராக சமூக வலைத்தளங்களில் சில ஆட்டம் ஆடும்போது நம்மளும் சில கேள்விகளை கேட்டு அதை மற்ற பிற நடிகர்கள் ரசிகர்களின் ஆதரவை வச்சு தான் இவங்களை திருப்தி திருப்பி அடிக்க முடியும். நம்மளை பாசிட்டிவ் சோஷியல் ஜஸ்டிஸ் டீமுக்கு வந்து விஜயை ஃபைட் ஃபைட் பண்ணுறது வேலை இல்லை. அது சமூக நீதி சூறையாடல் பண்ண எடப்பாடி பழனிசாமி, சி வி சண்முகம் தான் நமக்கு அதில் டார்கெட். விஜய் பாவம், அதில் விஜய்க்கு நமக்கு எந்த இதுவும் இல்லை. விஜய் சமூக நீதி சூறையாடல் எதுவும் பண்ணலை. அதில் அநியாயமாக விஜய்க்கு மேலே குற்றச்சாட்டை சொல்லக்கூடாது. அது சிவ இது அது வந்து எடப்பாடி பழனிசாமி, சி வி சண்முகம் தான். அப்போ அந்த தரப்பை வச்சு விஜய்க்கு எதிராக நம்ம பயன்படுத்துறதும் முறை இல்லை. இந்த இதைத்தான் விஜய்க்கும் நமக்குள்ள ஃபைட்டில் மற்ற நடிகர் ரசிகர்களை தான் விஜய்க்கு பற்றிய விளக்கம் கொடுக்க நம்ம பயன்படுத்தணும். அதால் ஈரோடு கிழக்கு நானே சொன்னேன், நல்ல களம், நல்ல இது, சினிமாவுக்கு ஒரு வேல்யூ உண்டு. விஜயகாந்துக்குன்னு வரும்போது சினிமா வேல்யூவில் ஓட்டு கிடச்சி நின்னுங்கன்னு சொன்னேன். அங்கேயே நிற்கல. ஏன் சீமான் கூட நின்று சீமானோட குறைஞ்ச ஓட்டு வந்தால் அசிங்கப்பட்டு போவோம், கேவலப்பட்டு போவோம், திரையுலகில் கலைப்பணித்தானு மதிக்க மாட்டார் இவர், மற்ற ப்ரொடியூசர்ஸ் மதிக்க மாட்டாங்க, டைரக்டர்ஸ் மதிக்க மாட்டாங்க, மற்ற ஹீரோஸ்கள் துணை நடிகர்கள் யாரும் மதிக்க மாட்டாங்கங்கிறதுனால கமல சீமானோட ஒரு வேளையில் கீழே போயிடுவோம்னு அங்கேயும் களத்துக்குள்ளே வரல. போலரைசேஷனுக்கு பயந்து விக்கிரவாண்டியில் வரல. அப்போ இதுவரை களத்துக்குள்ளே நிற்காத ஒரு இருபத்தாறில் மட்டும் இரநூற்றி பத்து நாலு நின்னுரூபா போகிறாரு, கண்டிப்பாக நிற்க மாட்டார். சீமான் வந்து இஷ்யூ பேஸ்டாக நிற்கிறாரு. சீமான் வந்து பறையருக்கும் தேவேந்திர குல வேளாளருக்கும் அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்க சொல்கிறாரு. விஜய் வந்து படம் ஓடுறதுக்காக அருந்ததியர் பக்கம் நிற்கிறாரு. அப்போ சீமான் சொல்றது தவறுன்னு விஜய் இதில் சொல்லிடுவாரா? சொன்னா பறையர் தேவேந்திரர் ஓட்டு கிடைக்குமா விஜய்க்கு? அடுத்தால பஞ்சமர் நில மீட்பு பற்றி சீமான் களத்தில் எடுத்து இரநூத்தி பத்து நாள் இருக்காரு. விஜய் பஞ்சமர் நில நில மீட்பை பற்றி பேசிடுவாரா? அப்போ மற்ற ஓட்டு கிடைக்காதுல்ல அவர் நினைப்பார், கூட்டணியெல்லாம் போறாரு. அடுத்தாப்புல விஜய் வந்து மேல்பாதி மங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் இதில் ஆலய நுழைவுக்கு சீமான் களத்துக்குள்ளே இறங்கி பண்ணதும் அதிருது. விஜய் அதில் என்ன கருத்தை சொல்லுவார்? பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிறதுல சீமான் போல்டா தமிழனா கேட்கிறாரு. விஜய் அதில் என்ன கருத்தை சொல்லுவார்? இந்த இடத்துல அஜித் ரசிகர்கள் விஜயை லாக் பண்ணுவாங்க. தமிழன்னு சொல்லி அஜித்துக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணி ரசிகர்களை வச்சு போஸ்ட் போஸ்டர் விட்டீங்களே, மண்ணின் மைந்தன்னு சொல்றீங்களே, பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைன்னு சீமான மாதிரி உங்களால் ஏன் கேட்க முடியலங்கிறத நான் சொல்லக்கூடிய அனைத்து நடிகர்கள் ரசிகர்களும், ரஜினி சிம்பு ரசிகர்கள் எல்லாம் விஜய் ரசிகர்கள்ட்ட அந்த கேள்வியை எழுப்புவாங்க. அப்போ விஜய் ஒரு சந்தர்ப்பவாதி அரசியல் வியாபாரிங்கிறது தெரியுது, சீமான் சுத்த வீரருங்கிறதும் அந்த இடத்துக்குள்ள தெரியும். அடுத்தால தமிழ்ல இருந்து பிறந்ததுதான் மலையாளம் கன்னடம் தெலுங்குன்னு சொல்றாரா? நீங்களும் அரசியல் கட்சி வச்சிருக்கீங்க, மற்ற நடிகர்கள் இதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ நீங்க நடிகர் விஜய் இதை பற்றி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, அரசியல்வாதி விஜய் இதை பற்றி கருத்து சொல்லணுமா வேண்டாமா? அப்போ அவர் இதை கருத்து சொல்லாமல் இருக்காருன்னா தன் படம் ஆந்திரா கர்நாடகா கேரளாவில் ஓடணும்னு அவர் தெளிவாக இருக்கிறாரு. தமிழர் வந்தது தான் மலையாளம் கன்னடம் தெலுங்குன்னு சொன்னால் கூ துளுன்னு சொன்னால் கூர்க்கில் எப்படி படம் ஓடும், கர்நாடகாவில் எப்படி படம் ஓடும்? அவன் படத்தை வெறுப்பான் இல்லை, அப்போ வசூல் வராதுல்ல. அப்போ அப்போ சீமான் சொல்லக்கூடிய அந்த கருத்தை சொல்றது சொல்லாமல் இருக்கிறதுக்கு காரணமே தான் தொடர்ந்து படம் நடிக்கணும்னு அவர் நினைக்கிறார். அப்போ தமிழுக்காக கன்னடம் தெலுங்கு மலையாளத்தை பகைச்சா அங்கே வசூல் வராது. விஜய் எல்லாம் மிகப்பெரிய டான்ஸர் ஆட்டு கேரளாவில் எடுக்கிறாங்க. கேரளா மார்க்கெட்டெல்லாம் விஜய்க்கு உச்சம், பெரிய அளவு மார்க்கெட்டு. ஆந்திரா கர்நாடகா அந்த அளவு இல்லை, கேரளாவில் பெரிய மார்க்கெட்டு விஜய்க்கு இருக்குது. ஸோ அது வந்து அவருக்கு பிறமொழிகள் மத்தியில் மார்க்கெட் போயிடும். தொடர்ந்து சினிமா நடிக்கக்கூடிய அவர் வந்து எப்படி தமிழ்லேருந்து வந்தது தான் கன்னடம் மலையாளம் தெலுங்குன்னு கேட்பார். இதை விஜய் ரசிகர்கள்ட்ட விளக்கணும். விஜய் ரசிகர்கள் தான் ஓட்டரன் ஓட்டர்ன்னு சொல்ல முடியாது. விஜய்க்கு வாக்காளர் ஆகலாமே, ஓட்டு போட்டாதான் வாக்காளர், ஓட்டு போடாதவரை வெறும் அபிமானி ரசிகர் தான். அவங்ககிட்ட தனுஷ் ரசிகர்களும் கமல்ஹாசன் ரசிகர்களும் இதை விளக்கணும். விளக்குனா இது தெள்ள தெளிவாக வந்து விஜய்க்கு அரசியல் சந்தர்ப்பவாத நிலைப்பாடு தெரியும். ஏன்னா கமல்ஹாசன் அதில் துணிச்சு நின்னார். அந்த விஸ்வரூபம் படத்தில் ஜெயலலிதா இறங்கி வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க. இதில் இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட்டு கமல்ஹாசனை கமல்ஹாசனோட கருத்தை கரெக்டுன்னு சொல்லியிருக்கு. சுப்ரீம் கோர்ட்டு கர்நாடக முதலமைச்சரை வாங்கி கொட்டிட்டு ராஜ்நாத் சிங் கொட்டின கொட்டில் விஸ்வரூபம் படத்தில் கமல்ஹாசன் கிட்ட ஜெயலலிதா இறங்கி வந்தாங்க. அப்போ கமல்ஹாசன் எவ்வளோ சுத்த வீரர், விஜய் எப்படி சந்தர்ப்பவாதிங்கிறதையும் அந்த கமல்ஹாசன் ரசிகர்கள் மக்கள் மத்தியில் விஜய்க்கு நிலைப்பாட்டை சொல்லி சொல்லணும். கோயில்களில் தமிழில் தான் வழிபாடுன்னு சீமான் சொல்றாரு. விஜய்க்கு நிலைப்பாடு இது என்ன? ஸோ தனிச்சு சீமான் இரநூற்றி பத்து நாலு இருக்கும்போது விஜய் இரநூற்றி பத்து நாலுன்னா இந்த ஸ்டாண்டுகள் எல்லாம் விஜய் கிளியர் கட்டு நிலைப்பாடு இல்லை, சீமானுக்கு தான் இருக்குங்கிறதுல சீமான் ஏறிடுவார். சீமான் இலவசங்கள் நாட்டுக்கு கேடுங்கிறார். விஜய் இலவசங்களுக்கு ஆதரவாக சொல்றதே எடப்பாடி கூட கூட்டணி வச்சிடலாமா, அவர் பிஜேபி கலத்தி விட்டுட்டு நம்மளை சேர்த்துக்கிட மாட்டாராங்கிற நப்பாசை தான் காரணம். ஸோ விஜய்க்கு நிலைப்பாடு குழப்பமான ஒரு நிலைப்பாடு. விஜய் இன்னும் கொடநாடு கொலையில உள்ள குற்றவாளிகளை ஏன் ஸ்டாலின் கண்டுபிடிக்கலன்னு கேட்கல. நீங்க ஸ்டாலினை தானே எதுக்குறீங்க, கொடநாடு கொலை என்னாச்சு, கொடநாடு கொலையை உடனே கண்டுபிடிப்பேன்னு சொன்னீங்களே ஐயா ஸ்டாலின், என்னாச்சுன்னு கேட்கல. நீங்க அதிமுக ஊழல் மந்திரிகளை தண்டிப்பேன்னு சொன்னீங்களே, என்னாச்சு ஐயான்னு கேட்கல. சீமான் தனிச்சு போட்டி விடக்கூடியவர், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் வழியில போகக்கூடியவர், இதெல்லாம் கேட்கிறார். அதே மாதிரி பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுன்னு சீமான் சொல்றாரு. விஜய் இதுக்குள்ள பெரியாரை வச்சு சொன்னார்னா ஸ்டாலின், எடப்பாடி, அதுக்கு பிறகுதான் விஜய் நிற்பார். ஸோ விஜய் இருநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சு போட்டி விடக்கூடிய எண்ணம் இல்லை, அதுக்குள்ள முன்னெடுப்புகள் இல்லை, துணிச்சல் இல்லை. போட்டிட்டா நான் பாராட்டிட்டு போறேன், எனக்கு அதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன்னா பல காலமாக சொல்லிட்டு வரீங்க, நம்ம நம்ம காணொலி நிறைய டைம் சொல்லி.
தொடர்ந்து இதைத்தான் சொல்லிட்டு இருக்கிறேன். அவர்கிட்ட உள்ள ஆட்களும் இதற்காக செலவு பண்ணதுக்கு தயார் இல்லை. அவரை வச்சு ஒரு போஸ்டர் போடுவான், பக்கத்தில் அவன் படத்தையும் போட்டுக்குவான், அந்த தெருவில் அவனுக்கும் விளம்பரம் தேடிக்குவான், விஜய்க்கும் ஒரு விளம்பரத்தை தேடி கொடுத்துடுவானே தவிர அரசியல் ரீதியாக பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழன்லாம் அதனால விஜய் கேட்குறாரு ஓட்டு போடுங்கள்லாம் கேட்கக்கூடிய அளவுக்கு விஜய்கிட்ட எந்த கொள்கையும் இல்லை, கோட்பாடும் இல்லை. அப்போ கொள்கை கோட்பாடு இல்லாத விஜய் வந்து ச திருமங்கலம் சரத்குமார் மாதிரியோ இதை மாதிரியோ கூட்டம் வரும், ஓட்டுநி வரும்போது பெட்டியில் இவர்கிட்ட தான் ஒரு கொள்கையே இல்லையான்னு ஒன்றும் இல்லாமல் போயிடும். ஸோ இரநூற்றி பத்து நாலு வந்து விஜய் போட்டுக்கிட மாட்டார், அவர் போடுறதுக்கு தயார் இல்லை. அவருக்கு தொண்டர்களை இன்வெஸ்ட் பண்ணிட்டு அஞ்சு அஞ்சு வருஷம் அறுவடைக்காக காத்திருக்க தயார் இல்லை. ஸோ இரநூத்தி பத்து நாலு போட போட்டால் சொல்லக்கூடிய கொள்கைகள் இல்லை. சீமான் இருக்கிற மாதிரி கல் வேணும், பிராண்டி விஸ்கியும் திமுக அண்ணா திமுக பானம், கல்லு தான் தமிழர்கள் பானம், ஏழை எளிய மக்கள் பானம், விவசாயிகள் பானம்னு சீமான் சொல்ற மாதிரி விஜய்கிட்ட சொல்றதுக்கு இஷ்யூஸ் இல்லை. இந்த வீடியோ கேட்டாலே நாலு பேர் போடணும்னு சொன்னவனே விஜய் எப்பா நீ வம்ப வம்படியா வளர்த்து விடுறியப்பா, எல்லா நடிகர் ரசிகர்களையும் எனக்கு எதிராக ரவீந்திரன் துரைசாமி திருப்பிட்டு போயிட்டான், ஓட்டும் வராது ஒன்றும் வராதுப்பா, விஜயா சீமானானா சீமான் கொள்கை உறுதி உள்ளவன், நிரந்தரமா நீடிச்சு நிற்பான், தொடர் அரசியல் பண்ணிட்டு இருக்கான்னு சமூக ரீதியா முக்கியத்துவமும் அரசியல் அதிகாரம் பெற நினைக்கக்கூடிய பறையர், வண்ணார், நாவிதர் போன்ற சமூகங்கள் கூட சீமானுக்கு தான்பா போடுவாங்க, நமக்கு போட மாட்டாங்கப்பா, நம்ம அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு தேவேந்திர வேளாளருக்கும் பறையர்களுக்கும் சீமான் தான் கேட்கிறாரு. பட்டியல் வெளியேற்றத்தை பண்ணணும்னு தேனியில சீமான் தான் மாநாடு போடுறாரு. நம்ம இதெல்லாம் செய்யாம உள்ள போனோம்னா நம்ம பாப்புலாரிட்டியும் நம்மளை மாற்றுன்னு நினைக்கிறோம் ஓட்டும் கடைசியில் சீமானுக்கு போய் நிற்கும். அப்போ சீமான் பெரிய அளவில் உயர்ந்து போயிடுவார். நம்ம டக்கு அடிச்சுக்கிட்டு நம்ம மோசமாக நிற்போம். இது பெரிய நட்சத்திர நடிகர் தான், அரசியல் களத்துக்குள்ள மொத பாலிலே அவுட்டு, இஷ்யூ இல்லாமல் அந்த மாதிரி போயிடுவோன்னு விஜயே என் வீடியோ கேட்டால் தனிச்சு போட்டிடுங்கிற எண்ணத்தையே விட்டுட்டு போயிடுவார். ஸோ விஜய் தனிச்சு போட்டியிட போறதில்லை, இதுதான் விஜய்க்கு நிலைப்பாடு. தனிச்சு போட்டியிட போடும் நிலைமை எண்ணம் உண்டுன்னா பாராளுமன்ற தேர்தலில் முப்பத்தொன்பது கேண்டிடேட் போட்டிருப்பார் கமல்ஹாசன் மாதிரி, அல்லது பிரசாந்த் கிஷோர் மாதிரி இடைத்தேர்தலில் கேண்டிடேட் போட்டிருப்பாரு, அல்லது ஒரு இஷ்யூவை எடுத்துக்கிட்டு தெளிவாக நின்று இருப்பார்.
நிச்சயமா
இதில் எதுவும் இல்லை. பாஜக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்புன்னு எதுக்காக பாஜக எதிர்க்கிறேன், எதுக்காக திமுக எதிர்ப்புன்னு கூட சொல்லாமல் சும்மா பிளண்டா திமுக எதிர்ப்பு பாஜக எதிர்ப்புன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஒரு கிளாரிட்டி அவர்கிட்ட இல்லைங்கிறதும் தெளிவாகுது. சிந்தூர் அந்த பிரச்சனையில வந்து தீவிரவாதிகள் வந்து தப்ப விட்டது இந்திய அரசின் தோல்விங்கிறாரு சீமான். விஜய்க்கு இதுல என்ன கருத்து இருக்குது? கருத்தில்லா கந்தசாமியா தான் பல இஷ்யூலையும் இருக்கிறாரு. ஸோ சீமான மாதிரி விஜயால துணிஞ்சு இரநூறு முப்பத்தி நாலையும் போட முடியாது. அவர் சூழல்ல தனக்கு கூட்டணி வாய்ப்பு கிடைக்கலன்னா go back, there is no going பேக்னு சொன்னார். உள் மனசுக்குள்ள திருப்பி போக வேண்டிய சூழ்நிலை வரும்னு ஒரு உள் மனசு சொன்னனால தான் கோயிங் பேக் இல்லைங்கிறது சொன்னார். ஏன் கோயிங் பேக் இல்லைங்கிறத சொல்லணும்? ஒரு வேளையில அது வந்துருமோன்னு அவர் உள்ளுக்குள்ள கருதினாரு. இன்னைக்கு அது வந்துட்டு அதைத்தான் அந்த திரைப்பட கலைஞர்கிட்ட நடிகைகிட்ட ரிசல்ட்டை பார்த்துட்டு போவேன்னு சொல்றாரு. உண்மையிலே ரிசல்ட் பார்க்க முன்னாடியே அவர் ரிட்டர்ன் பேக் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஏன்னா கிளாரிட்டி இல்லை.
விஜய் அவர்களின் வருகையினால வந்து சீமான் அவர்கள் பேராபத்துன்னு சொல்லிட்டு நிறைய பேர் உங்களை கேட்கும்போது அதெல்லாம் இல்லை, அது எல்லாமே அவருக்கு பாசிட்டிவாக தான் மாறும் அப்படின்னு சொல்லி நிறைய டைம் நம்ம நம்ம காணொலியிலே பேசுறீங்க. தற்போது வரக்கூடிய அரசு சூழல்கள் பார்த்தா விஜயோட அந்த மாறுபாடான நிலைப்பாடுகளும் சீமான் அவர்களுக்கு அந்த ஆதரவு வளையத்தை வந்து ஏற்படுத்தி வருது. இதை எப்படி சார்?
கண்டிப்பா உயர்த்த தானே செய்யும். ஒருத்தன் கிளியர் கட்டா ஸ்டாண்ட்ல நிற்கிறவன் தான் வளர முடியும்னு ஆதவர்ஜுனாவுக்கு தெரியாதா? சுனில் கனவுலுக்கு தெரியாது? எப்பா இதை சொல்லுப்பா, அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டால பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு நஷ்டம், அஞ்சு சதவீதத்தை உயர்த்தி கொடுக்கணும்னு சீமான் சொல்றாருப்பா. விஜய்க்கு நிலைப்பாடு என்னப்பா? இருபது சதவீதம் பறையர் தேவேந்திர குல மக்கள் இருக்கிறாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் அதுக்கு வந்து இன்னைக்கு அவங்களுக்கு பாதிக்கப்படுறாங்க. சீமான் ஒவ்வொரு காலேஜா லிஸ்ட் எடுத்து போட்டு என் மக்களுக்கு குறையுது, அதனால என் மக்களுக்கு அஞ்சு சதவீதத்தை கூட்டி கொடுன்னு தெளிவாக கேட்கிறாரு. அப்போ இதுல விஜய்க்கு நிலைப்பாடு இல்லைன்னா அந்த மக்களை எப்படி ஓட்டு போடுவாங்க? இப்போ அருந்ததியர் மக்களை யாருக்கு ஓட்டு போடுவாங்க? அதை கொடுத்த உதயசூரியனுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. அப்போ வலமும் போகாம இடம் போகாம நடுவில் போய் அடிபட்டு சாக போறாரு விஜய்னு சொன்னார். விஜய் இல்லை, விஜய் நியூ வாழ்க தவெக. அந்த இதானே இன்னைக்கு கரெக்டாக வந்துட்டு, சீமான் சொன்ன வார்த்தை தானே இன்னைக்கு கரெக்டாக வந்துடுச்சு. அதே மாதிரி தமிழில் வந்தது தான் கன்னடம், மலையாளம், தெலுங்கு, துளுன்னு சொல்லும்போது அந்த பிறமொழியாளர்கள் ஸ்டாலின்ட்ட தான் கன்சால்டேட் ஆகுறாங்க. ஈரோடு கிழக்க பார்த்தோம் இடைத்தேர்தலில், நீ கோட்டை விட்டுட்டு போயிட்டீங்க. அப்போ தமிழர்கள் மத்தியில் சீமான் சொல்றது கரெக்டுங்கிறது சீமானுக்கு தான் அதுல கூடுதல் ஆதரவு வரும். பட்டியல் வெளியேற்றம் பாஜக செய்யலைன்னு சீமான் தான் எடுத்து தேனியில கூட்டம் போட போறாரு. அப்போ அதுல பட்டியல் வெளியேற்றத்துல இடம் விஜய்க்கு கருத்து என்ன? கருத்தில்லா கந்தசாமி விஜய். அப்ப நீங்க கருத்தில்லாத கந்தசாமியாட்டு நீங்க களத்துக்குள்ள போனீங்கன்னா என்ன ஒரு ஆதரவை நீங்க பெற்று பெற்ற முடியும்? திருமங்கலம் சரத்குமார் கதி தான். ராதிகா சரத்குமாருக்கும் என்ன கூட்டம் என்ன கூட்டம். கடைசியில இந்துத்துவா கொள்கையை சொன்ன மதுசூதனன் பறக்கைக்காரன் ஐயா தாணுலிங்க நாடார் கூட இந்து முன்னணியில இருந்தவன் தனி அமைப்பாட்டு இந்து வாழ்வுரிமை இயக்கம்னு வச்சு ஆயிரம் ஓட்டு மேல தாண்டிட்டாப்புல. கருத்தில்லா கந்தசாமி சரத்குமாரும் ராதிகாவும் பெரிய கூட்டம், பெரிய இது. அன்னைக்கு ராதிகாலாம் சித்தி சீரியல் பயங்கர லெவல்ல இருந்தாங்க. சரத்குமார்லாம் சூரிய வம்சம் அது இதுன்னு இருந்தார். என்ன ஆச்சு?
ஆயிரம் ஓட்டு கூட வரலையே. அப்போ இஷ்யூ இல்லாமல் ஒருத்தனுக்கு ஓட்டு வராது. இப்போ நீங்கள் உள்ஒதுக்கீடு விஷயத்தில் ஸ்டாலின்கிட்ட பிறமொழியாளர்களும் அருந்ததிகளும் கன்சால்டேட் ஆவாங்க. சீமானுக்கு பறையர் தேவேந்திர குல வேளாளர் வாக்கு, அதிமுக போட்டவன் வாக்கு சீமானுக்கு போகும். இதுதான் இங்கே நிலைமை. அதே மாதிரி ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுக்கணும். எடப்பாடியும் சி வி சண்முகம் பண்ணது தப்புன்னு சீமான் சொல்றாரு. பண்டார் நாவிதர் குயவர் போன்ற சமூகங்கள், போயர் ஒட்டர் போன்ற சமூகங்கள் நமக்காக தான் சீமான் பேசுறாருன்னு சீமானை பாராட்டுவான். இதுல விஜய்க்கு நிலைப்பாடு என்ன? என்ன நிலைப்பாடு? ஸோ நிலைப்பாடு இல்லாமல் வெறும் சினிமா கவர்ச்சியை வச்சு போனீங்கன்னா திருமங்கலம் சரத்குமார் மாதிரியும் ஜானகியை இஷ்யூ இல்லாமல் காங்கிரஸ் தனிச்சு நிற்கணும், காமராஜ் ஆட்சி அமைக்கணும்னு சொல்லிக்கிட்டு என் அண்ணியின் முதுகில் குத்தினார்கள்னு ஜானகிக்கு ஆதரவாக போன சிவாயணசன் அஞ்சு பர்சன்ட் ஆறு பர்சன்ட்னு கூட்டணி இருந்த அந்த அணி பன்னெண்டு பர்சன்ட் எடுக்கும்போது இவர் அஞ்சு நாலுன்னு மோசம் போனது மாதிரி விஜய் வந்து கொள்கை இல்லைன்னா இஷ்யூ இல்லைன்னா ரொம்ப மோசமான நிலமை தான் போவார். இப்போ கூட கருத்து கணிப்பில் கொஞ்சம் வர்றது கூட களத்துக்குள்ளே போகும்போது இஷ்யூ இல்லைப்பா, எதுக்குப்பா இவருக்கு ஓட்டு போடணும், நிற்பாரா மாட்டாரான்னு தெரியாது, இவருக்கெல்லாம் ஓட்டு போட்டு ஏயா பண்ணணும், அவர் கூட உள்ள நடிகையே நிற்க மாட்டாருன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க, இவருக்கு ஏன் ஓட்டு போடணும்னு இருக்க ஓட்டுமே வராது. ஸோ விஜய் வந்து ரஜினி மாதிரி இப்போவே கண்ணியமாக ஆனஸ்டாக சட்டையில் அழுக்கப்படாமல் அவமானப்படாமல் திரும்பி போகிறது நல்லது. சீமானை பிடிக்க நாலு பிடிக்காத நாலு பேர் பேசுவான், விஜய்க்கு மனச்சாட்சிக்கே நான் விட்டுறேன், சீமானோட மிக குறைஞ்ச ஓட்டு எடுத்து அசிங்கப்பட வேண்டியது இருக்கு இருக்கும். ஸோ களத்தை விட்டு விலகி போகிறது சி விஜய்க்கு நல்லது. அல்லது நாம சொன்ன மாதிரி நீங்கள் முப்பத்தொன்பதை போட்டிருக்கணும் இருபத்தி நாலில் விக்கிரவாண்டியில் போலரைசேஷனை மீறி நின்றுருக்கணும் சீமான மாதிரி. அல்லது எடப்பாடியை ஓடும்போது டெபாசிட் போயிருமோ செந்தில் பாலாஜி ஆளன்னு ஓடும்போது நீங்கள் ஈரோடு கிழக்கில் வந்து நின்றுருக்கணும். பெரியார் மண் இல்லைப்பா, பெரியாரே மண்ணுன்னு அடித்து நின்றுருக்கணும். இப்படி இஷ்யூ பேஸ்டாக நின்று ஒரு சாதாரண துணை நடிகராக இருந்து எட்டு பதினெட்டு ஆக்கிடுவாருங்கிற லெவலில் இன்னைக்கு சீமான் நிற்கும் போது நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா சீமானோட குறைஞ்ச ஓட்டு வாங்கினீங்கன்னா திரைப்படையில் உள்ளவங்க சக கலைஞர்கள், நடிகர் நடிகைகள், இயக்குநர்கள், கேமராமேன், கதாசிரியர்கள் இவங்க எல்லார் மத்தியிலையுமே விஜய் அவமானப்பட்டு நிற்க வேண்டியது இருக்கும். இந்த அவமானம் தேவையா வேண்டாமாங்கிறத விஜயை முடிவு பண்ணிடுங்க. என்னை பொறுத்தவரை இரநூத்தி பத்து நாள் போடக்கூடிய எண்ண ஓட்டம் இல்லை, அதற்கான முயற்சிகள் எதுவுமே இல்லை, அதற்கான ஆயத்த வேலைகளும் இல்லை, அதற்கு தயாராகக்கூடிய ஒரு நாட்டும் விஜய்க்க ஆட்களும் இல்லை. அது ஒரு வியாபார கூட்டமாக தான் நான் பார்க்குறேன். பொறுத்திருந்து பாருங்க, நான் சொல்றது கரெக்டாக வருதா இல்லையான்னு. இதை முன்னெடுத்து போக வேண்டியது மற்ற பிற நடிகர்களின் ரசி ரசிகர்களோட கடமை. ரவீந்திரன் துரைசாமி கருத்தை முன்னெடுத்துட்டு போகணும். ஏன்னா உண்மைக்கும் நேர்மைக்கும் புறம்பா ஆட்களை தூண்டி விட்டு விஜய் எனக்கு எதிராக பிரச்சாரம் பண்ணும்போது மற்ற நடிகர்கள் ரசிகர்கள் வந்து சீமான் எப்படி, விஜய் எப்படி, சீமான் சுத்த வீரர், சீமான் நிலையான கொள்கை கொண்டவர், சீமான் கிளியர் கட் வியூவோட நிற்கிறாரு, சீமான் கிளாரிட்டியோட நிற்கிறாரு, விஜய் குழப்பவாதி, விஜய் பிரச்சனைகளில் கருத்து சொல்வதற்கு துணிச்சலற்றவர், விஜய் சினிமா வசூல் பாதிக்கும் என்று விஷயங்களில் திணறுகிறார். இதை வந்து மற்ற நடிகர் ரசிகர்கள் மக்கள்கிட்ட கொண்டு போகணும். சீமான் இதில் தெளிவானவருங்கிறதும் கொண்டு போக வேண்டிய கடமையும் சிம்பு ரசிகர்கள், தனுஷ் ரசிகர்கள் போன்றவர்களுக்கு அவங்க விருப்பம் இருக்குதா நான் கருதுறேன். உண்மையும் நேர்மையும் அவங்க மக்கள்கிட்ட கொண்டு போகணும்.
ஆனால் ஒன்றுக்கு மூணு வியூக அமைப்பாளர் இருந்தும் தப்பான ஒரு கைட்லைன்ஸை வந்து விஜய் அவர்கள் கொடுக்குறாங்களா சார் களத்தில்?
அது பற்றி நான் சொல்றதுக்கு இல்லை. விஜய் இன்எலிஜிபிள்ங்கிறது என் கருத்து. எலிஜிபிள்னு நிரூபிச்சிட மாட்டார். நிரூபிக்க போனார்னா இன்எலிஜிபிள் ஆகி ஒரு ஒரு அவமானத்துக்குள்ள அதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ திரும்பி போறது அவருக்கு நல்லது. கூட்டணி இன்னைக்கு எடப்பாடி அவருக்கு போன வருஷம் பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிச்சார். இது இது யாரு ஆதவ் அர்ஜுன்லாம் எடப்பாடியை கிண்டல் பண்ணார். யாரையும் மரியாதை குறைவாக பேசக்கூடாது. நானும் மரியாதை குறைவா வார்த்தை யாராவது பேசியிருந்தா நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன். அது சில பேச்சில் சில இடத்துல இன்னொன்று வந்துடும், அது தவறு. அவர்கள் இவர்கள் மரியாதை தான் சொல்லணும். அது சொன்னார். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி எவ்வளோ பெரிய ஸ்ரூடு. போன வருஷம் அவருக்கு அலையன்ஸ் இல்லை, பலன் நிரூபிக்காத விஜய்க்கெல்லாம் வாழ்த்து தெரிவித்தார். இந்த வருஷம் ஒரு ராஜேந்திர பாலாஜியை வச்சு ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட வச்சுட்டு மூட்டையை கட்டிட்டு போயிட்டார். அப்போ இந்த வருஷம் ஏன் எடப்பாடி பழனிசாமி விஜய்க்கு முக்கியத்துவம் கொடுத்து வாழ்த்து தெரிவிக்கல? பாஜக பதினொன்று புள்ளி நாலு சதவீதம் உள்ளே வந்துடுச்சு. அப்போ என்னமோ விஜய்க்காகவா பாஜக அவர் கலத்தி விட போறாரு? இலவகாத்த கிளி மாதிரி விஜய் இருக்க வேண்டியதுதான். சீமானை பொறுத்தவரை பெரியார் மண்ணில் பெரியாரே மண்ணுங்கிறதுல பதினெட்டு சதவீதம் என்டிஏ ஓட்டில் பத்து சதவீத ஓட்டு பெரியார் எதிர்ப்பில் தனக்கு வரும்னு சீமான் உறுதியாக நம்புறாரு. ஸோ அவர் பெரியாரின் கொள்கை வழி நடக்கக்கூடிய விஜயை வந்து அவர் பெருசாக பொருட்டா பலன் நிரூபிக்காத விஜயை பொருட்டா எடுக்க போகிறதில்ல. ஸோ ஆல் பாசிபிலிட்டிஸ் தனிச்சு நின்று சீமான்ட்ட மோதி பார்க்கணும். கீழே போயிருவீங்க, அவமானப்படுவீங்க. அதை விட டீசெண்டாக விலகி போகிறது விஜய்க்கு நல்லது. என்ன செய்ய போறாருங்கிறத விஜய் தான் முடிவெடுப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
சார், பல்வேறு கேள்வி மிக தெளிவாக சார். நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.